போன வாரம் வரைக்கும் போதும் போதுங்கிற அளவுக்கு தாய்ப்பால் நிறைய வந்துக்கிட்டே இருந்தது. மாறு கட்டுற அளவுக்கு பால் இருந்துச்சு. ஆனா இப்போ பசியில அழுதா கூட கொடுக்கறதுக்கு பால் வர மாட்டேங்குது. இது ஏன்? ஆரம்பத்திலிருந்தே கம்மியா இருந்தா கூட ஏதா என்னோட குறைபாடு இல்ல ஊட்டச்சத்து கம்மி அது இதுன்னு ஏதாவது சொல்லலாம். ஆனா போன வாரம் வரைக்கும் நல்லா இருந்தது, இப்ப திடீர்னு கம்மியா இருக்கு. எதனால? இந்த மாதிரி பல பேருக்கு வருமா, இல்லை எனக்கு மட்டும்தானா? இந்த சந்தேகம் நிறைய தாய்மார்களுக்கு இருக்கும். அதுக்கான காரணங்களும் தீர்வுகளும் தான் இந்த வீடியோ. நான் டாக்டர் VP Sivakumar, குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic, Chennai யில் வேளச்சேரி மற்றும் பள்ளிக்கரணையிலிருந்து. ஃபஸ்ட்டு நீங்கள் வருத்தமே படாதீங்க. இது ஒரு டெம்பரரி சுச்சுவேஷன் தான். இதை ஈஸியாக நாம் காரணம் தெரிஞ்சால் மேனேஜ் பண்ணிடலாம். இது லாங் டேர்ம் ப்ராப்ளம் ஆகிறதுக்கு முன்னாடி நாம் இதை சரிப்படுத்திடலாம். என்னென்ன காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு குழந்தை ஒழுங்காக லேட்ச் பண்ணி பால் குடிக்கிறது, இதில் ஏதாவது மாற்றம் இருந்ததுன்னா, ஹார்மோன்களோட வேறுபாடு. யூஸ்வலி பிரெக்னன்சி டெலிவரி வரைக்கும் அம்மாக்களுக்கு நிறைய பெண் ஹார்மோன்கள் உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். இது இனிஷியல் ஃபியூ வீக்ஸில் கொஞ்சம் அதிகமாயிட்டு திடீர்னு கம்மியாகவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஹார்மோன்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ். அதை விட மிக முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அம்மாக்களுக்கு திடீர்னு போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன், மனச்சோர்வு ஒன்று வரும். அது ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். இது தவிர சில பேருக்கு பீரியட்ஸும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஹார்மோன்களுடைய வேறுபாடுகள் தாய்ப்பால்லையும் மாற்றங்களை கொண்டு வரும். சில நேரம் நீங்க ஃபீவருக்கு, கோல்டுக்கு, காஃபுக்கு இந்த மாதிரி ஏதாவது மருந்து சாப்பிட்டீங்கன்னா அதனாலையும் தாய்ப்பால் கம்மியாக வாய்ப்பு இருக்கு. இதை விட ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு தான். ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, டீஹைட்ரேஷன், நீர் சத்து. உங்களுக்கே சத்து கம்மியா இருந்தா உங்களால எப்படி கொடுக்க முடியும்? தாய்ப்பால் கொடுத்த பிறகு பிரெஸ்டை ஒழுங்கா எம்டி பண்ணாம இருந்தா, ஒழுங்கா சரிவர அதுல இருந்து சப்ளை எடுக்காம பேபியோடைய ஃபீடிங் பேட்டர்ன்லையும் ஸ்லீப்பிங்லையும் ஏதாவது மாற்றங்கள் வந்தா, சாலிட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா, இந்த மாதிரி லிஸ்ட்டு அடுக்கிக்கிட்டே போலாங்க, எதனால இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும்னு. ஆனா இதுல முக்கியமான நாளை பத்தி, அதனுடைய தீர்வுகளை பத்தி தான் இப்ப நான் பேச போறேன். அதுக்கு முன்னாடி மிக முக்கியமானது ஒன்று சொல்லிடுறேன். Don't give up. திடீர்னு தாய்ப்பால் கம்மியாகுது, இது ஒரு முற்றுப்புள்ளி கிடையாது, இது ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடையாது, இனிமேல் உங்களுக்கு பாலே வராது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இதை கொண்டு நீங்க ஸ்ட்ரெஸ் ஆயிக்காதீங்க. Be kind to yourself. Breast milk கொடுக்கறது ஒரு சேலஞ்சிங் டாஸ்க் தான். தோ அது சுகமான இனிமையான தாய்மையோடைய அனுபவம்னாலும் பல நேரங்களில் அதுவே மன அலர்ச்சிக்கு, மன தளர்வுக்கு காரணமாயிரும். ஸோ நீங்க be kind to yourself. இன்னைக்கு ஒரு நாள் பால் வரலைன்னா it is not your day அப்படின்னு நினைச்சிட்டு விடுங்க. உடனே வானமே இடிஞ்சு வந்து விழுகிற மாதிரி உட்காந்துராதீங்க, சோர்வடையாதீங்க. Trust your instincts. உங்க பேபிக்கு ஏற்ற மாதிரி உங்களால தாய்ப்பால் கொடுக்க முடியும், நம்புங்க. சரி, ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லட்டுமா சார்? இது குட்டி கதை, ஆனா உண்மையான கதை. இதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சா நமக்கெல்லாம் தாய்ப்பால் ஏன் கம்மி ஆகுது அப்படிங்கிறத ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். 2022 பிப்ரவரி மாதம் யூஎஸ்ல நடந்த உண்மையான கதை. என்ன ஆச்சுன்னா, ஃபார்முலா மில்க் இருக்கு இல்லையா, டப்பா பால் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பவுடர் மில்க் தயாரிக்கிறதுலேயே பெரிய கம்பெனி. அந்த கம்பெனியில பாக்டீரியானால இன்ஃபெக்ஷன் ஆயிருச்சு, கண்டாமினன்ட் ஆயிருச்சு அப்படின்னு அந்த ப்ராடக்டை நிப்பாட்டிட்டு அந்த ஃபேக்டரியில உற்பத்தியை தற்காலிகமா நிறுத்தி வச்சாங்க. மறுபடியும் அது என்ன, எதனால பாக்டீரியா கலந்துச்சு, என்ன ப்ராப்ளம் ஆயிருந்துச்சுங்கிறத ஆய்வு செஞ்சு மறுபடி அதை கிளியர் சர்டிபிகேட் வாங்கின பிறகுதான் திறக்கணும்னு முடிவு எடுத்தாங்க. ஸோ அதை கண்டுபிடிச்சு அதை அகற்றுறதுக்கு அவங்களுக்கு ஒரு 3-4 மாதம் ஆயிடுச்சு. அதனால உற்பத்தியில பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஸ்டோர்ல டக்கு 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 டக்குன்னு ப்ராடக்ட்லாம் தீந்து போயிருச்சு. ஒரு 2-3 மாசம் ஃபார்முலால ஏகப்பட்ட தட்டுப்பாடு. அதுக்கப்புறம் மே 16க்கு மேலதான் உற்பத்தியை தொடங்கினாங்க. உற்பத்தி தொடங்கி உடனே வராது இல்லையா, ஒரு 2 மாசம் கழிச்சு தான் மார்க்கெட்ல ப்ராடக்ட் வர ஆரம்பிச்சது. இதுல என்ன ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4-5 மாச கேப்ல தாய்மார்களுக்கு நல்லபடியா தாய்ப்பால் வர ஆரம்பிச்சிருச்சு. பவுடர் பாலுடைய தேவை நீடு கம்மி ஆயிருச்சு. இது எப்படி சாத்தியமாகும்? என்னன்னா, ஈஸி. இதுக்கு ஒரு மாற்று இருக்கு அப்படிங்கிறனால தான், இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்குதுங்கிறனால தான் தாய்ப்பால் கொஞ்சம் கம்மியானா கூட உடனே எல்லாரும் ஃபார்முலாக்கோ மாட்டுப்பாலுக்கோ பசும்பாலுக்கோ ஸ்விட்ச் ஓவர் ஆயிடுறாங்க. ஆமா தானே? இதை தவிர வேற வழியே இல்லடா சாமி அப்படின்னா எப்படியாவது நாம குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்போம். ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். மனிதர்களை தவிர வேற எந்த மிருகமாவது தன்னுடைய குழந்தைக்கு வேறொரு மிருகத்துடைய தாய்ப்பாலை கொடுக்குதா? இல்ல வேற பவுடர் பால், பாட்டில் பால் ஏதாவது கொடுக்குதா? தன்னுடைய குழந்தைக்கு ஏற்ற மாதிரி தன்னால தாய்ப்பால் கொடுக்க முடியும் அப்படின்னு தானே எல்லா விலங்குகளும் நம்புது, கொடுக்குது. ஆல்டர்னேட்டிவை தேடி போகுதா? மனுஷங்க மட்டும்தான் விதிவிலக்கு. ஆனா யோசிச்சு பார்க்கணும், கடவுளுடைய கிரியேஷன்லயே நம்மளை விட சிறப்பா வேற எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு தாய்ப்பால் இயற்கையா கம்மியாகிற மாதிரி விட்டுருவானா? கிடையாது. இடையில நாமளா உண்டு பண்ணிக்கிறது ஸ்ட்ரெஸ், நாமளா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது, நாமளா மைண்டை போட்டு ஒலட்டி தாய்ப்பால் கம்மியா இருக்குமோ அதுவா இருக்குமோ இதுவா இருக்குமோ நினைக்கிறோம்ல, அந்த நினைப்போட ரிசல்ட் தான் நிஜமாலுமே தாய்ப்பால் கம்மியாகிறது. ஸோ எப்பயுமே நம்புங்க, உங்களுக்கு உங்க குழந்தைக்கு ஏற்ற மாதிரி பால் கொடுக்க முடியும் அப்படின்னு. பவுடர் பாலே கண்டுபிடிக்கலைன்னா நம்மள என்ன பண்ணியிருப்போம்? தாய்ப்பாலை கொடுத்துக்கிட்டே தானே இருந்திருப்போம். ஸோ இதெல்லாமே ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜினாவது புரிஞ்சுக்கோங்க. பவுடர் பால், ஃபார்முலா மில்க்கு உங்களுடைய ஆல்டர்னேட்டிவ் கிடையாது. அது எப்பயுமே சப்ஸ்டாண்டர்ட் தான். உங்க பாலை விட சிறந்ததா வேற எந்த பாலும் இருக்க முடியாது. இந்த நம்பிக்கையோட நீங்க ஃபீட் பண்ணீங்கன்னா அதுவே உங்களுக்கு மில்கை அதிகப்படுத்தும், உங்களை ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாக்காது. ஸ்ட்ரெஸ்ன்னு சொன்னது ஞாபகம் வருது. The number one killer of breast milk supply and happiness stress தான். ஒழுங்கா சரி வர தூங்குறது இல்லை, குழந்தைக்கு ஏற்ற மாதிரி ஷெட்யூலை அட்ஜஸ்ட் பண்ணணும். ப்ளஸ் ஹார்மோன்களும் நமக்கு டிப்ரெஷனை அதிகப்படுத்தும். வேணும்னே போய் யாராவது ஸ்ட்ரெஸ் ஆகிக்குவாங்களா? கிடையாது. ஆக்சுவலி அம்மாவுடைய ஹார்மோன்கள் சடனாக ட்ராப் ஆகிறதே அவங்கள ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாக்கிரும், அவங்கள டிப்ரெஷனுக்கு ஆளாக்கிரும், அவங்கள இன்னும் டயர்ட் ஆக்க வைக்கும். பாடி டயர்டை விட மென்டல் டயர்ட்னஸ் அம்மாக்களுக்கு அதிகமாகும். ஸோ இதை புரிஞ்சுக்கணும். மதர் மட்டும் புரிஞ்சா யூஸ் கிடையாது, என்டையர் ஃபேமிலியுமே சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்பதான் தாய்ப்பால் ஒழுங்கா வரும்.
ஸோ சடனாக ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம் இந்த மாதிரி ஹார்மோன்களுடைய வேறுபாடு. அப்போ அவங்கள கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி அவங்கள கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி இந்த மாதிரி தான் நிறைய தடம் இருக்கும் அப்படின்னு மாமியார் சொல்லணும், இல்லாட்டி பெற்ற தாய் சொல்லணும். அப்பப்போ சில நாள் ஒரு 2-3 நாள் பால் வராது, அதுக்கப்புறம் வர ஆரம்பிச்சிடும், இது சகஜம்தான் அப்படின்னு யாராவது ரீஅஷ்யூர் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பால் அடுத்த நேரமே நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். அதுக்கு பதில வெந்த புண்ணுல வேலை பாய்ச்ச மாதிரி, என்ன குழந்தை அழுகுது, உனக்கு பாலே வரமாட்டேங்குது, என்ன பண்ணலாம், முதல்ல பவுடர் பாலை வாங்கி கொடு, டாக்டர்கிட்ட கேட்டு ஒரு நல்ல பவுடர் பால் எழுதிட்டு வா, இப்படி நம்மளை சொல்லும் பொழுது நாமளும் அதுக்கு ப்ரிப்பேர்ட் ஆயிடுறோம். ஸோ தாய்ப்பால் மட்டும்தான் அப்படிங்கிறத நம்பணும், ஃபேமிலி சப்போர்ட் கொடுக்கணும். ஃபார்முலாவை டக்கு டக்கு டக்குன்னு சுவிட்ச் ஓவர் ஆயிடுறது உங்க தாய்ப்பாலை கம்மி பண்றதுக்கு main reason. Breast milk demand and supply ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எடுக்க எடுக்க தான் பால் ஊறும். ஸோ ரொம்ப அழுகுது, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ பவுடர் பாலை கொடு, சரி பவுடர் கூட வேண்டாம், ஆவின் பாலை கொடு, இல்லை மாட்டு பாலை கொடு, பசி குழந்தை தொண்டை வறண்டு போயிரும், குழந்தை டல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு வேளை நீங்க கொடுக்க ஆரம்பிக்கிறது தான் அஸ்திவாரம். உங்க தாய்ப்பாலை கம்மியாக்கி பவுடர் பாலோ மாட்டுப்பாலோ கொடுக்கறதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸோ அந்த ஒரு வேளை ரெண்டு வேளை கூட கொடுக்காம விடுங்க. உங்க குழந்தையுடைய தேவையை உங்களை விட யாராலையும் பெட்டரா அனலைஸ் பண்ண முடியாது. ஸோ உங்க குழந்தைக்கு ஏற்ற மாதிரி உங்க பிரெயின் ஸ்டிமுலேட் ஆகும். ஒருவேளை பசியில நிஜமா அழுதா உங்களுக்கு பால் சுரக்கும். ஸோ அப்பப்ப ஒருவேளை மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம ஸ்விட்ச் ஓவர் ஆகிறது தான் சடனாக உங்க பால் ட்ராப் ஆகிறதுக்கு மெயின் ரீசன். அப்புறம் இரவு நேரம் தூக்கம் கெடுது, ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு நினைச்சிட்டு நாம் அந்த நைட்டு மட்டும் ஒரு வேளை ரெண்டு வேளை பவுடர் பாலோ ஆவின் பாலோ கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அது அங்கே ஆரம்பிக்குது ப்ராப்ளம்ஸ் எல்லாமே. நைட்டு நைட்டு நீங்கள் எவ்வளோ பால் கொடுக்குறீங்களோ அதுதான் பிரெயினை கால்குலேட் பண்ணி 24 ஹவர்ஸ்க்கு கால்குலேட் பண்ணி அந்த மெஷருக்கு ஏற்ற மாதிரி பாலை உற்பத்தி பண்ணும். நைட்டு நேரம் தான் ஹார்மோன்கள் வேலை செய்யும். நைட்டு நேரம் தான் உங்க குழந்தைக்கு இவ்வளோ பால் தேவைப்படுங்கிற பிரெயின் கணக்கு பண்ணும். ஸோ அந்நேரம் நீங்கள் பவுடர் பாலோ ஃபார்முலா பாலோ கொடுத்துட்டீங்கன்னா டெஃபினெட்லி கால்குலேஷன் மிஸ் ஆகும், குழந்தைக்கு ஏற்ற மாதிரி தாய்ப்பால் கொண்டு வர முடியாது. நீங்கள் சாப்பிட்றத கம்மி பண்ணீங்கன்னா, நிறைய பேருக்கு டெலிவரிக்கு அப்புறம் நிறைய வெயிட் போட்டுட்டேன், இப்போ வந்து எல்லாரும் diet conscious, weight conscious, beauty conscious. So தொப்பை போட்டுருச்சு, எக்ஸ்ட்ரா ஒரு சதை டயர் மாதிரி போட்டுருச்சுன்னு நிறைய மதர்ஸ் ஃபீல் பண்ணிட்டு வெயிட்டை ரிடக்ஷன் நினைப்பாங்க. ஸோ அப்படி வெயிட் ரிடக்ஷன் ஆக்சுவலி நீங்கள் தாய்ப்பால் நல்லா கொடுத்தாலே வெயிட் ரெடியூஸ் ஆகும். ஸோ 500 கலோரிஸ் ஆகுது தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. பால் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வயிறு வற்றும், கர்ப்பப்பை தன்னுடைய இயற்கையான பொசிஷனுக்கு வரும்.
ஸோ தாய்ப்பால் கொடுக்கறது நல்லது தான் வெயிட் ரிடக்ஷனுக்கும். ஸோ தாய்ப்பாலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபுட்டை சாப்பிட, உங்களுக்கு ஏதாவது ஃபீவர், உங்களுக்கு ஏதாவது கோல்டு, உங்களுக்கு ஏதாவது காஃப், இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது நோய் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக பால் கம்மியாகும். அந்த ஒரு 2-3 நாள் பால் வராது, அதுக்கப்புறம் பால் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இதை விட மிக முக்கியம் எப்போ தெரியுமா பால் கம்மியாகும்? குழந்தைங்களுக்கு காய்ச்சல், சளி, இருமல், குழந்தைங்களுக்கு வாமிட், லூஸ் மோஷன் இந்த மாதிரி வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அம்மாவுக்கு பால் வரவே வராது. அந்நேரம் குழந்தைங்களும் பாலை தவிர வேற எதுவும் குடிக்கலைன்னு அடம் பிடிக்கும், அம்மாக்களுக்கு பால் வராது. ஏன்னா அம்மா கவலைப்படுறாங்க, மறுபடியும் ஸ்ட்ரெஸ் வருது, மறுபடியும் ஆங்ஸைட்டி வருது. ஒரு நாள் ஃபீவருக்கு ஐயோ இதுலேருந்து தீர்வே வராத மாதிரி அம்மா கவலைப்படுவாங்க, அந்த மெட்டர்னல் இன்ஸ்டிங்க்ட். ஆனால் நீங்கள் கவலைப்பட்டாலும் சரி சாப்பிடணும், பால் கொடுக்கணும். ஸோ குழந்தைக்கு கொடுக்கறதுக்காவது ஏற்ற மாதிரி சாப்பாடு சாப்பிடணும். நிறைய குழந்தைங்க குழந்தை சாப்பிடலைன்னா அம்மா சாப்பிட மாட்டாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. அப்படி இருக்கவே கூடாது. உங்கள் தேவைக்கு பால் கொடுக்கணும். பால் கொடுக்கணும்னா நீங்கள் பால் குடிக்கணும், சாப்பாடு சாப்பிடணும். குழந்தைக்கு ஃபீவர்னால எதுவும் ஒழுங்காக பால் குடிக்க மாட்டேங்குது, கம்மியாக குடிக்குதுனாலும் நீங்கள் வழக்கமாக எடுக்கிற அளவு பாலை எக்ஸ்பிரஸ் பண்ணியாவது எடுத்து வச்சிடணும். சில பிள்ளைகளால் டைரெக்டாக குடிக்க முடியாது, ஆனால் எக்ஸ்பிரஸ் பண்ணி பாலாடையிலையோ சங்கிலியோ வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தை குடிக்கும். ஸோ குழந்தை குடிக்கலைனாலும் பரவாயில்ல, 2-3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பிரெஸ்ட் மில்கை பம்ப் பண்ணி எடுத்து வைங்க. அதுக்கப்புறம் எப்பயுமே டபுள் பம்பிங் மெத்தடை யூஸ் பண்ணலாம். அதாவது குழந்தைக்கு பால் கொடுத்து முடிச்சிடுறோம், அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் ஏதாவது லைட்டாக மில்கோ ட்ரிங்கோ குடிச்சிட்டு கொஞ்சம் போல் மில்கை எக்ஸ்பிரஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி டபுள் பம்ப் பண்ணும்போது உங்கள் பிரெஸ்ட் ஃபுல்லாக எம்டி ஆகும் பொழுது பிரெயினுக்கு சிக்னல் போகும். அடுத்த வேளை உங்கள் குழந்தை பால் குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களால் பால் கொடுக்க முடியும். இதை பற்றி மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் தயங்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி தாய்ப்பாலை பற்றி டவுட் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, மற்ற மதர்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹெல்த்தியான மாற்றத்தை உருவாக்குவோம்.